அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. மூணாரில் ரோஸ் கார்டன் தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே இருக்கிற நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதோட நேம் கூட என்னன்னு தெரியல. ஒவ்வொரு ஃப்ளவருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து இங்கே தான் நானே வந்து புதுசாக பார்த்தேன். இப்படிலாம் ஃப்ளவர்ஸ் இருக்கா அப்படிங்கிறதே இந்த கார்டனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ஃப்ளவரோட நேம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரோஸ் மாதிரியே இருந்தது, பட் ஆனால் அது வந்து ரோஸ் கிடையாது. அவ்வளோ சூப்பராக கலர் கலராக ஒவ்வொரு ஃப்ளவருமே வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல், அப்படி தான் இருந்தது. இந்த பர்பிள் கலர் ஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே வந்து ஹைபிஸ்கஸ் மாதிரியே இருந்தது. பட் ஆனால் வந்து இது ஹைபிஸ்கஸ் கிடையாது, ஏதோ ஒரு ஃப்ளவரு. அவ்வளோ சூப்பராக அந்த பர்பிள், ஒயிட்டு, அதோட பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலரு, இது எல்லாமே இந்த ஃப்ளவர் மாதிரியே இருந்தது. இந்த லீஃபை பார்க்கும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்படியே ரெட் கலரில். இது லீஃபா இல்லை லீஃப் மாதிரி உள்ள ஃப்ளவரானே தெரியல. ரொம்பவே வந்து லீஃப் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த லீஃப் மேலே வந்து ஒரு பட்ஸ் மாதிரி வந்து வந்திருந்தது.
இந்த செடியுமே பார்க்க ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்படியே கொத்து கொத்தாக என்னமோ காய்ச்சி தொங்குற மாதிரி இந்த செடி இருந்தது. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்படியே அந்த ஒரு செடியிலேயே 4-5 ரோஸ் பூத்திருந்தது. அதோடு பார்த்தீங்கன்னா மொட்டும் வந்து அவ்வளோ இது வச்சுருந்தது. நம்ம வீட்டிலலாம் ஒரு ரோஸ் செடி வாங்கி வச்சோம் அப்படின்னா ஒரு மொட்டு விடுறதுக்கே வந்து எப்படா மொட்டு விடும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருப்போம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செடியில் அத்தனை மொட்டு அத்தனை பூ பூத்திருந்தது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த செவ்வந்தி பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பூத்திருந்தது. அப்படியே வந்து நல்லா ஒவ்வொரு பூவுமே வந்து நல்லா பெருசு பெருசாக வந்து பூத்திருந்தது. பார்க்கவே அப்படியே கண்ணுலேயே ஒத்திக்கலாம் போல் அப்படி தான் இருந்தது.
இந்த வீடியோ பார்த்து நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.